ஓம் சாந்தி. நாம் மதிப்புடன் தேர்ச்சி பெறக்கூடிய ஆத்மா. நாம் தரிசனத்திற்கு உகந்த மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் பணிவான ஆத்மா. நாம் மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்காக ஸ்ரீமத்படி நடந்து கொண்டிருக்கின்றோம். கெட்ட சகவாசம் மற்றும் மாயையின் புயல்களிலிருந்து நம்மை காத்துக் கொள்கின்றோம். தந்தை செல்லமான குழந்தைகளே என்று சொல்லி நம்மை வைரத்தைப் போல் மாற்றுவதற்கான சேவை செய்துள்ளார். அதுபோல குழந்தைகளாகிய நாம் கூட நம்முடைய இனிமையான சகோதரர்களை வைரத்தைப் போல் மாற்றுகின்றோம். தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் வைரத்தைப் போல் ஆகிவிடுவீர்கள் என்று நாம் சொல்கின்றோம். நாம் உண்மையான வருமானத்தை ஈட்டுகின்றோம். நாம் இந்த உலகத்திலிருந்து தூரமாக சென்று கொண்டிருக்கின்றோம். சாந்தி தாமம்தான் தூரத்தில் இருக்கிறது. அங்கிருந்து ஆத்மாக்களாகிய நாம் வருகின்றோம். மூலவதனம் ஆத்மாக்களாகிய நம்முடைய வீடாகும். அந்த வீட்டிற்கு தந்தையைத் தவிர வேறு யாரும் நம்மை அழைத்துச் செல்ல முடியாது. பிராமண பிராமணிகளாகிய நாம் அனைவரும் ஆன்மீக சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு வழிகாட்டியின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் கூட வழிகாட்டிகளாவோம். நம்முடைய பெயர் கூட பாண்டவ சேனையாகும்.
தந்தை மறைமுகமாக இருக்கின்றார். மனிதர்களை எப்படி வைரத்தைப் போல் மாற்றுவது என்பதை நாம் கற்றுக்கொள்கின்றோம். நாடகத்தின்படி கல்பத்திற்கு முன் போலவே ஒவ்வொரு கல்பத்திலும் சங்கமயுகத்தில் தந்தை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பிறகு நாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். நாம் இப்போது உண்மையான வருமானத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றோம். தந்தை பொற்கொல்லராகவும் இருக்கின்றார். நாம் அனைவரும் திரௌபதிகளாவோம். தந்தை நம்மை வைரம் போன்று ஆக்குகின்றார். தந்தை வள்ளலாக இருக்கின்றார். நாம் எந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றோமோ அந்த அளவிற்கு சுகதாமத்தில் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். இது விளையாட்டாகும். நாம் தந்தையை நினைவு செய்தோமெனில் விகர்மங்கள் விநாசமாகின்றது. பிறகு 21 பிறவிகளுக்கு நாம் நோயாளியாக ஆக மாட்டோம். யோகத்தின் மூலம்தான் ஆரோக்கியம் மற்றும் இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தை தெரிந்து கொள்வதின் மூலம்தான் செல்வம் கிடைக்கிறது. நாம் அனைவரும் கூட நர்ஸாக இருக்கின்றோம். மோசமான மனிதர்களை தேவதையாக்குவது என்பது நர்ஸுக்கு சமமான சேவையாக இருக்கிறது. நாமும் கூட நோயாளிகளுக்கு சேவை செய்வதால் அவர்கள் நமக்கு விசுவாசியாகி விடுகிறார்கள். நம் மூலமாக காட்சியும் ஏற்படுகின்றது. இது உருவாக்கப்படுகின்ற ஆரம்பமும் முடிவுமற்ற நாடகமாகும். நமக்கு இந்த பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் இருக்கின்றது.
அனைத்தும் இந்த படிப்பில்தான் ஆதாரப்பட்டிருக்கிறது. நாம் இப்போது சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்றோம். நாம் எப்பொழுதும் சுகமுடையவர்களாக ஆகிவிடுகின்றோம். நாம் தொழில் போன்றவற்றை சரீர நிர்வாகத்திற்காக செய்கின்றோம். ஆனால் நம்மை பொறுப்பாளர் என்று புரிந்து கொண்டு செய்வதால் உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. மேலும் பற்று விலகிவிடுகின்றது. இந்த ஞானம் மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகும். இதை நாம் நல்ல விதத்தில் தாரணை செய்கின்றோம். முழு உலகமே உலகத்தின் கண்களாகிய நம்முடைய பார்வை பெறுவதற்கான எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். உலகத்தின் ஒளிகளாகிய நாம் நம்முடைய சம்பூர்ண நிலை, முழுமையான நிலை அடைந்து விடும் பொழுது ஒரு வினாடியில் உலகம் மாற்றம் ஏற்பட்டு விடுகின்றது. பிறகு தரிசனத்திற்கு உகந்த ஆத்மாக்களாகிய நாம் நம்முடைய பார்வையினாலேயே பக்த ஆத்மாக்களை திருப்திப்படுத்தக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றோம். பார்வையினாலேயே திருப்திப்பட்டுவிடக்கூடியவர்களின் வரிசை நீளமாக இருக்கின்றது. எனவே நம்முடைய சம்பூர்ணத்தா என்ற கண்கள் திறந்திருக்கட்டும். கண்களை கசக்குவது, மேலும் சங்கல்பங்களில் மூச்சு திணறுவதையும் தூங்கி விழுவதையும் நிறுத்தி விடுவதால் நாம் தரிசனத்துக்குரிய மூர்த்தியாக ஆகின்றோம்.
படிப்பில் ஒருபோதும் கவனக்குறைவாக, அலட்சியமாக இல்லாமல் இருக்கின்றோம். நாம் சுயதர்சன சக்கரதாரியாக ஆகியிருக்கின்றோம். வைரத்தை போலாக்கும் சேவை செய்கின்றோம். நாம் உண்மையான வருமானத்தை ஈட்டுகின்றோம் மற்றும் ஈட்ட வைக்கின்றோம். நம்முடைய பழைய பொருட்கள் அனைத்தையும் மாற்றுகின்றோம். கெட்ட சகவாசத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றோம். உலகத்தின் ஒளியாக ஆகி பக்தர்களை பார்வையாலேயே திருப்திப்படுத்தி விடக்கூடிய தரிசனத்திற்கு உகந்த மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா நாம். தூய்மையான சுபாவம் பணிவுடைமையின் அடையாளமாகும். அதனால் பணிவாக ஆகி வெற்றியை அடையக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.